நம்மளுடைய ஆர்வம் என்றால் அதிமுக சொன்னால் அண்ணா சொன்னார் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து அவர் என்ன செய்ய போகிறார் என்று அங்கே இருக்கின்ற எம்எல்ஏக்கள் எல்லாமே அங்கே இருந்தாங்க. கருணாநிதியோட தனியாக வந்து அதன் பிறகு முதல் தேர்தலே பாராளுமன்ற தேர்தலே திண்டுக்கல்லில் நின்று நடத்தி அதன் வெற்றி பெற்றதற்கு பிறகு தமிழகமே தலைவராக புரட்சி தலைவர் அவர்கள் பின்னணியே தான் வந்தது. அதன் பிறகு புரட்சி தலைவர் இறந்த பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த கழகத்தை அவரை அவருடைய பிரேதத்தை சென்று கொண்டிருக்கும் போது கூட அந்த வண்டியிலிருந்து இழுத்து தள்ளி அவர்களை அடித்து அவமானப்படுத்தி அவர்கள் எல்லாம் எல்லாத்தையும் அம்மா தாங்கிட்டு வந்து திரும்ப இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது அன்று ஆர் எம் வீரப்பன் அவர்கள் ஜானகி என்று ஒன்றை தலைமை தாங்கி நடத்தும் பொழுது தொண்ணூத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் பின்னணி போனார்கள். அம்மாவோடு முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்தார்கள். தேர்தலில் நடந்தது ஜானகி அணியிலிருந்து ஒரே ஒரு ஆள் பிஹெச் பாண்டியன் ஒரு ஆள் தான் வெற்றி பெற்றார். நாம அம்மாவுடைய அணியிலிருந்து இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தொண்ணூத்தி ஏழு எம்எல்ஏக்கள் போன அந்த கூட்டம் என்னாச்சு? முப்பத்தி மூணு பேர் வந்தது இந்த கூட்டம் என்னாச்சு? நாமெல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும், தெம்போடு இருக்க வேண்டும். தேர்தல் வருகிறது, தேர்தலின் போதுதான் நம்மளுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலம் என்ன என்பது தெரியும். ஆகவே இதை நீங்கள் எல்லாம் மனதில் கருத்தில் வைத்துக் கொண்டு இன்று அவர்கள் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் சரிதான், எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் சரிதான், எத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் இருந்தாலும், பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ன, மாவட்ட பொறுப்பாளர் அவருக்கு, மாநில பொறுப்பாளர் அண்ணனுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் நாங்கெல்லாம் ஒன்றிய செயலாளர் பத்து வருஷம் ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கேன், அவங்க மாவட்ட செயலாளர் இருந்தாங்க, ஒன்றிய செயலாளர் இருந்திருக்காரு. இன்றைய நிலைமை என்ன? நாங்கள் அண்ணன் வந்து முதல்ல ஒன்றிய செயலாளர் வரும்போது ஓட்டு போட்டு நான் இப்போ அவைத்தலைவராக வந்தேன், டி போடுக்கு அவர் ஒன்றிய செயலாளர் இருந்தார். தொண்டர்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய செயலாளர் தான். நான் மறுபடியும் ஒன்றிய செயலாளர் வந்ததே அம்மா புலப்பாக்கத்தில் அறிவிக்கப்பட்டு வந்தேன். அடுத்த ஒன்றிய செயலாளர் வரும்போது எல்லாம் நியமனம் தான். அவன் செல்வாக்கு உள்ளவனா செல்வாக்கு இல்லாதவனா என்பதெல்லாம் தெரியாது. மாவட்ட செயலாளருக்கு வேண்டிய ஆளாக இருந்தாக்க மாவட்ட ஒன்றிய செயலாளர் வரலாம்.
பணம் வாங்கிட்டு போட்டாங்க, பணம் வாங்கிட்டு போட்டாங்க.
அதுவே அது தெரியும் எல்லாம் இருக்க. அது போல ஒன்றிய செயலாளருக்குன்னா ஒன்றிய செயலாளருக்கு பேரை சொன்னாங்க வந்து என்ன எல்லாம் ஓட்டு போட போறாங்களா? இல்லை மாவட்ட செயலாளர் காமராஜ் சொன்னாக்கா அவர் பேர் ஓட்டு போட போறாங்களா? கட்சியில கட்சி யாருக்கு வரப்போகுது? நம்மள்ட்ட தான் வரப்போகுது.
எல்லாம் சொன்னாங்க. ஆனா அவர் கண்ணன் அவர்கள் பேசினார், துரோகி எடப்பாடி சொன்னார். அவரு நமக்கு நல்லது செஞ்சிருக்காரு, அவரை பாராட்டணும். இந்த நேரத்தில் நான் வந்து பாராட்டணும். என்னன்னு கேளு, நம்மளுடைய கேஸ் பூராமே தோத்துக்கிட்டு வந்தது காரணம் என்ன? பிஜேபியில வந்து அவங்களுடைய சப்போர்ட்டை அவரை தான் செல்வாக்குள்ளவர் அவருக்குன்னு சொல்லி எல்லாம் சாதகம் பண்ணிட்டு வந்தாங்க. இன்றைய சூழ்நிலையில அவருக்கு இருந்து போனதையும் நாம தான். அன்னைக்கு என்ன சொன்னார், நம்மளுடைய கட்சி வந்து தருகிட்டு இருந்த பொழுது, நாம வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வந்துருங்கிற நிலையில இருந்த பொழுது ஐயா அவர்களை கூப்பிட்டு நீங்கள் எடப்பாடி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கட்சியை வந்து நீங்கள் காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அதே மோடி அவர்கள் தான் சொல்லி தான் அதை ஐயா அவர்களே சொல்லிவிட்டார்கள். பிஜேபி மோடி அவர்கள் சொன்னதின் பேரில் தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணனேன், சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அதே மோடி அவர்கள் தான் நேற்று வரைக்கும் எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார் மறைமுகமாகவே. ஐயா அவர்கள் அந்த விசுவாசத்தை மட்டும் மறக்காமல் இன்று வரை மோடி மோடி தான், செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் மோடி மோடி தான் என்று ஒரே விசுவாசமாக இருந்தார்கள். அதனுடைய விசுவாசம் தான் நேற்று திருச்சியில் நடந்தது. அவருடைய விசுவாசத்தின் பலன் தான் மீண்டும் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்க போகிறது. நிச்சயமாக இந்த இயக்கம் ஐயா அவர்களுடைய இயக்கம் கையில் வரப்போகிறது. நாமெல்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய நேரம் வரப்போகிறது என்பதை நீங்கள் எல்லாம் கருத்தில் கொண்டு ஐயா அவர்கள் அரியலூர் மாவட்டத்திற்கு வருகை புரியும் போது நாமெல்லாம் உற்சாகமாக ஒரு பெரிய திரளான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நீங்கள் இன்றிலிருந்து எத்தனை வண்டி எடுக்க வேண்டும், எத்தனை ஆட்களை கூட்ட வேண்டும், எப்படி வர வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் முடிவு செய்து சிறப்பான முறையிலே நீங்கள் வருக வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று மீண்டும் வாய்ப்புக்கு நன்றி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.